இந்த ஸ்கோரை வச்சு நம்ம இந்தியா நியூசிலாந்தை வீழ்த்திடுவாங்களா இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்துருந்துச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் நடக்கிற மேட்ச்சில் நியூசிலாந்து டாஸ் வின் பண்ணி நம்மளை பேட்டிங் பண்ண சொன்னாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் மேட் ஹென்ரியோட பால்ல சுப்மன் கில் ரொம்ப வேகமாக எல்பிடபிள்யூ ஆயிட்டாரு. சரி, இவர் போனால் என்ன, ரோஹித் சர்மா நின்று விளையாடுவார்னு பார்த்தா அவரும் ஜாமிசனோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் நம்மளோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் விராட் கோலி மேலே தான் வந்துருந்துச்சு. இவர் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அப்போதாங்க விராட் கோலி விக்கெட்டை மேட் ஹென்ரி வந்து தூக்கிட்டாரு. உண்மையிலே இந்த விக்கெட்டை மேட் ஹென்ரி எடுத்தாருன்னு சொல்றதை விட பிலிப்ஸ் எடுத்தாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா மனுஷன் ஒரு சூப்பரான கேட்சை பிடிச்சி விராட் கோலி வந்து தூக்கிட்டாருங்க. உண்மையிலே எனக்கு பிலிப்ஸ் பிடிச்ச catch best catch of the tournament அப்படின்னு வந்து சொல்லாங்க. அந்த அளவுக்கு வேற லெவல் கேட்சை பிடிச்சிட்டாரு. இதனால இன்னைக்கு நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முப்பது ரன்னுக்கே மூணு விக்கெட் இழந்து பயங்கரமாக தத்தளிச்சிட்டு இருந்தோம். இதை வந்து பார்த்தோன்னே என்னப்பா இப்படி அநியாயமாக விக்கெட் போய்கிட்டு இருக்கு, யாராவது நல்ல பார்ட்னர்ஷிப்பை போட்டுருவாங்களா அப்படின்னு தான் ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தாங்க ஸ்ரேயஸ் ஐயரும் அக்சர் பட்டேலும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே ஓரளவுக்கு இன்னிங்ஸை பில்ட் பண்ணி நல்லா வந்து மேட்சை கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆக நினைக்கும் போது அக்சர் பட்டேல் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, அக்சர் பட்டேல் போனால் என்னப்பா, ஸ்ரேயஸ் ஐயர் நான் இருக்கேன் அப்படின்னு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. சரி, இவர் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கலப்பாருன்னு பார்த்தா ஸ்ரேயஸ் ஐயரும் ஒரு கட்டத்தில் அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வந்த கே எல் ராகுலும் சின்ன ஒரு கான்ட்ரிபியூஷனை கொடுத்து சாண்ட்னரோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஜடேஜா பட்டைய கலப்பாருன்னு பார்த்தா இவரும் எப்படி விராட் கோலி அவுட் ஆனாரோ அதே மாதிரி மேட் ஹென்ரியோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. ஆனால் அப்போ பிலிப்ஸ் சூப்பரான கேட்சை வந்து பிடிச்சாரு. ஆனால் ஜடேஜாவோட கேட்சை வில்லியம்சன் சூப்பராக பிடிச்சி அசைத்துட்டாருங்க. அதுக்கப்புறம் என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் ஹர்திக் பாண்டியா மட்டும் நின்று ஒரு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு இருந்தாருங்க. மனுஷன் சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பிட்டு இருந்தாரு. ஆனால் அவரும் கடைசி நேரத்தில் வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால நம்ம இந்தியா ஐம்பது ஓவர் முடிவில் இரநூத்தி நாற்பத்தொம்போது ரன் எடுத்திருக்காங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது ஒரு ஆவரேஜான ஸ்கோர் மாதிரி தானப்பா தெரியுது. இதை வச்சு நம்ம இந்தியா நியூசிலாந்தை வீழ்த்திடலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர்த்துக்கு டவுட் வரலாம். ஆனால் என்னதான் ஸ்கோர் கொஞ்சம் ஆவரேஜான ஸ்கோராக இருந்தாலும் பிச்சு கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க வந்திருக்கு. பால் வந்து பேட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. அதனால நம்ம ஸ்பின்னர்ஸை வச்சு நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேட்சை நம்ம ஈஸியாக வந்து வின் பண்ண முடியும். இன்றைக்கி நம்ம டீமில் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மொத்தம் நாலு ஸ்பின்னர்ஸ், வருண் சக்கரவர்த்தியை சேர்ந்து நாலு ஸ்பின்னர்ஸ் வந்திருக்காங்க. அதனால் அவங்கள வச்சு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடலாம். நம்ம இந்தியா பவுலிங்கில் என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.